பெரிய வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளம் அடிக்கிறதுக்கு மாற்றலான்னு சொல்லி முடிவு பண்ணி பொருள் வாங்கிட்டு வந்திருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா பேடு நண்பா. இது வந்து எதுக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பீட்டர் பாக்ஸில் வைக்கிறது. பீட்டர் பாக்ஸில் வந்து வைக்கல, அது வீடியோ எடுத்து போடுறேன். இது ஒன்று வாங்கினோம். அடுத்ததுன்னு வந்து பார்த்திங்கன்னா கிளாம்பு. இது வந்து உள்ளே வேஸ்ட்டு சோளம் கொட்டுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தகுடு வச்சுருப்பாங்க க்ரெஷர்கிட்ட. அது நம்மளுக்கு கிளாம்பு கட்டாகி உடஞ்சிருச்சு. அதனால் இது கிளாம்பு ஒன்று. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா அதே பீட்டர் பாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா வர பெல்ட்டு எல்லாம் நூல் பிரிஞ்சிருச்சு. சரி எதுக்கு வாங்கி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பாரு. இது வந்து பார்த்திங்கன்னா சோளம் ஏற்றுறது. இதுவும் சரி வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சது. இதுவும் நூலெல்லாம் ஃபுல்லாக பிரிஞ்சிருச்சு நண்பா. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே துருப்பு எடுக்கிறது. ஏதாவது சாப்பிட்டுக்கு இது கழட்ட முடியலன்னா மண்ணுக்குன்னு ஏறி இருந்தாலும் துருப்பு ஏறி இருந்தாலும் அடிச்சு உடையில கொஞ்சம் நல்லா டக்குன்னு உருகிட்டு வந்துடும். இது எதுக்குன்னா க்ரெஷர் போல்ட்டில் க்ரெஷர் போல்ட்டெல்லாம் கழட்டிட்டு பெரிய சாப்பிட்டு உருவியில் அந்த எல்என்கி கழட்ட முடியாது. அது கழட்டுறதுக்கும் அந்த சாப்பிட்டு லைட்டாக அடிச்சு விட்டு உருவுறதுக்கும் இது வந்து வாங்கியிருக்கோம். அடுத்ததுன்னு வந்து பார்த்திங்கன்னா வீல் போல்ட்டு நண்பா, ஒன்று கட்டாயிருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது ஒன்று வாங்கியிருக்கோம். அடுத்தது ஒரு பொருள் மறந்துட்டு வந்துட்டாங்க, முட்டு போல்ட்டு. இது எதுக்கு? ஆ இது வந்து பார்த்திங்கன்னா அடி அந்த எல்லாங்களும் மாட்டியிருக்கும் பாருங்கள், அது பார்த்தா தெரியும், அப்புறம் காட்டுறேன். எல்லாங்களுக்கும் நெல் ஃபிங்கருக்கும் போடுற போல்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கோம். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா மேலே மாட்டுறது, அதாவது அந்த ஊசியை எடுத்து மாட்டுவோம், அந்த மாட்டுக்கு பின்னாடி இருக்க ஊசியை எடுத்து மாட்டோம்ல, அந்த இதுக்கு நண்பா. அதுவும் அப்புறம் பிளேடு சட்டத்துக்கு பார்த்திங்கன்னா அந்த இது கப்பு மேலே வரும் அந்த இதுக்கும். அடுத்ததுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஆ இந்த போல்ட்டு, இது மேலே வர்றது இது கீழே வர்றதுன்னு வச்சுக்கோங்களேன். இது பெரிய போல்ட்டு, இது சின்ன போல்ட்டு, பெல்ட்டு, அவ்வளோதான் பொருள். அந்த முட்டு போல்ட்டு அப்பயும் மறந்துட்டு வந்துட்டாங்க. அடுத்தது சீப்பு கம்பி வாங்கியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அல்லருக்கு பின்னாடி வருது. இந்த அடித்து வெளியே போகிற சோளத்தட்டெல்லாம் இந்த ஏணிக்கு ஏற்றுற இதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி இருக்கையில் சீக்கிரம் உடஞ்சிரும். ஆனால் ஓரத்துக்கு இப்படி கொடுத்துருக்காங்க. உள்ளே பாருங்கள், சென்டரில் பெண்டு பண்ணி நீட்டாக கொடுத்துருக்காங்க. இதனோட மெத்தடே வேறு மாதிரி இருக்குது. உடையாதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
நண்பர்களே,
நீட்டாக கொடுத்துருக்காங்க போல்ட்டு. இதெல்லாம் பெரிய போல்ட்டு போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க நண்பா. இன்னும் கொஞ்சம் சின்னதாக கொடுத்துருந்துருக்கலாம். ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டையில் பார்க்கலாம். ஓகே பாய். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக என்ன ரேட் வந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு எட்நூறு ஆறாயிரத்துக்குள்ளே வந்தது நண்பா. பார்க்க பொருள் சின்னதாக இருக்குது, ரேட்டு அதிகமாக இருக்குது. ஓகே, இதெல்லாம் வண்டிக்கு வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியும் ரேட்டு எந்த அளவுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு.
வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் வாய்ஸ் ஓவர்.
ஓகே நண்பா, பாய்.